திருச்சிற்றம்பலம். பதினேழாவது திருப்பதிகம் அன்னை பத்து என்கின்ற திருப்பதிகத்தினை சிந்திக்க திருவருள் கூடியிருக்கின்றது. தில்லையில் அருளியது ஆத்தும பூரணம் கலிவிருத்தம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகத்திலே இதோடைய பண் பார்த்தோம்னா அந்த ஒரு ஒருக்கும் ஒரு பண்ணு வரும். அது இந்த பண்ணு எப்படின்னா தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தன நாதீனம் தந்தன நா அப்படின்ற மாதிரி வரும். இந்த பதிகை இது இந்த இந்த பண்ணு இருப்பீங்க. செந்தமிழ் நாடு என்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு அந்த பண்ணு நம்ம மாணிக்கவாசகர் அற்புதமாக எப்படி வேத மொழியர் வெண்ணிற்று செம்மேனிய நாத பறையினர் அன்னே என்னும்னு இந்த பண்ணு வைத்திருப்பேன் அப்படின்னு.
நாத பறையின நான்முகன்
அதாவது இந்த பதிகன் பார்த்தோன்னு சொன்னா முதல்ல சொல்றாரு பாருங்க, வேத மொழியர். சுவாமியோ வாயை திறந்தாலே என்னது?
வேதம் தான்.
வேதம் தான். வேத மொழியர் வெண்ணீற்று செம்மேனியர். உடம்பெல்லாம் எதை பூசினுக்கிறார்? வெண்ணீற்று செம்மேனியர். நாதப்பறையினர் அன்னே என்னும். அப்படி இறைவன் வாயை திறந்தாலே என்ன வருது? வேதமாக வருது. நம்ம ஆளுங்களாம் வாயை திறந்தா என்னென்னலாம் வருது? ஆ சரி, வேத மொழியர் வெண்ணீற்று செம்மேனியர்.
சொல்லவே வேணாம்.
உடம்பெல்லாம் என்ன பூசினுக்கிற? வெண்ணீற்று செம்மேனியர். கோகுல் சாண்டல்லாம் பூசினு இல்லை, என்ன பூசினுக்கிறாரு? காடுடைய சுடலையாகிய அந்த பொடியை பூசி கொண்டிருக்கிறான் இறைவன்.
விபூதி.
அப்படி வேத மொழியரு வெண்ணீற்று செம்மேனியரு நாதப்பறையினர் அன்னே என்னும். நாதப்பறை, நாதம்னா தத்துவங்கள். அப்படி அந்த முதலாவது தத்துவமாகியது நாதம். நாதத்திலே தொடங்கி இறுதியிலே பிருதிவியாகிய மண்ணிலே வந்து தத்துவம் முடியும். நாதம், விந்து, சதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த விதைன்னு நம்மளுக்கு தத்துவங்கள் ஒவ்வொன்றாக அது சுத்தமாயை என்று சொல்லக்கூடிய தத்துவங்களை நம்மளுக்கு மொத்தம் எத்தனை தத்துவங்கள் இன்றியமைய முப்பத்தி ஆறு தத்துவங்கள் சைவத்திலே எடுத்து போற்றுவார். முப்பத்தி ஆறு தத்துவங்களை தான் குறிப்பிட்டு சொல்றார். அப்படி ஆறாறு கடந்து நீயும் நானுமாய் நிற்கும் நாள் உளதோ. தத்து அந்த சித்தர் பாட்டெல்லாம் படிச்சோன்னா ஆறாறு ஆறாறுன்னு வரும். ஆறாறு முப்பத்தி ஆறு. அப்ப இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்கள் என்ன அப்படின்னா நாங்க ஆச்சமனம் செய்யும். ஓம் வித் அத சிவ தத்துவாய சுவாகா, வித்யா தத்துவாய சுவாகா, ஆத்ம தத்துவாய ஸ்வதா அப்படின்னு ஆச்சமனம் செய்யும். அப்போ சிவ தத்துவாய ஸ்வதா அப்படின்னா சிவ தத்துவம் அஞ்சு. எது? நாதம், விந்து, சதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை அப்படின்னு ஐந்து. வித்யா தத்துவம் ஏழு. அது பார்த்தீங்கன்னா காலம், கலை, நியதி, அராகம் அப்படின்னு அது இன்னொன்று, அது மாதிரி புருடன், அந்த மாதிரி தத்துவங்கள்லாம் சேர்ந்து இது காலம் அந்த கலையெல்லாம் வரும். அது ஏழு. அதே போல் ஆத்ம தத்துவம் இருபத்தி நான்கு. ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், தன்மாத்திரைகள் அப்படின்னு இதெல்லாம் வரும். பஞ்சபூதங்கள் இதெல்லாம் சேர்ந்ததுதான் எது? ஆத்ம தத்துவம்.
அப்படி இது இருபத்தி நான்கு ப்ளஸ் ஏழு ப்ளஸ் அஞ்சு சேர்த்தா முப்பத்தாறு தத்துவம் வரும். அப்படி இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களை எல்லாம் இது முப்பத்தாறு படிகளாக வைத்தனர். அப்படி சொல்ற பாருங்க, நாதப்பறையினர் அன்னே என்னும். அந்த நாதன்னா எது? நாதன் ஏன் சொல்றாங்க? தத்துவங்களிலே நாத தத்துவம் தான் உயர்ந்த தத்துவம், அதான் தொடக்க தத்துவம் நாதம் தான். அப்படி நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதன் இந்நாதனார் அன்னே. அவருடைய இறைவன் எப்படி, இது ரெண்டு பட்டு பாருங்க, தலைவனாகி இறைவன் எப்படி இருக்கிறான்? நான்முகன் மாலுக்கும் நாதன் இந்நாதன்.
இந்த நாதன் அவங்களும் நாதன், இவரும் நாதன், நாதன் நாதனார்
அப்பேற்பட்ட நான்முகன் மாலுக்கும் நாதன் இந்நாதன்னா நான்முகன் மாலுக்கும் நாதன் யாரு? இந்நாதன்னு சொல்ற.
நாதன்
அவர்களுக்கெல்லாம் நாதனாக இருக்கிறது யாரு? சிவபெருமான். அதான் நான்முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும். அடுத்து அற்புதமா சொல்றாரு பாருங்க, கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்று உருக்குவார் அன்னே என்னும். உள் நின்று உருக்கி உழப்பிலா ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். இந்த பதிகத்தை உற்சாகமாக நம்ம பாடி ரசிப்போம். திருச்சிற்றம்பலம். வேத மொழியர் வெண்ணிற்று செம்மேனியர் நாத பறையினர் அன்னே என்னும்.
நாத பறையினர் நான்முகன் நாதரின் நாதனார்
நாத பறையினர் நான் முகன் மாலுக்கும் நார் அன்னே என்னும். கண்ணஞ்சனத்தர் கருணை கடலினர் உள் நின்றுருக்குவர் அன்னே என்னும்.
உள் நின்று உருகி உழப்பெல்லா ஆனந்தம் கண்ணீர் தருவரால்
என்று உருக்கி உலப்பில்ல ஆனந்த கண்ணீர் தருவரால் அன்னே என்னும். நித்த மணாளர் நிரம்ப அழகிய சித்தத்து இருப்பரால் அன்னே என்னும்.
சித்த திருப்பவர் தென்னன் பெருந்தோரை அத்தர் ஆனந்தரால்
தென்னன் பெருந்துறை அன்னே என்னோ. ஆடார பூநூடை தோல் போடி பூசிற்றோர் வேடமிருந்தவார் அன்னே என்னோ.
வேடம் இருந்தவா கண்டு கண்டு என் உள்ளம் வாடும் இது
இது என்ன அன்னே என்னோ. நீண்ட கரத்தர் நெறிதரு குஞ்சியர் பாண்டி நன்னாடரால் அன்னே என்னோ.
பாண்டினல் நாடார் பரந்து
பதைத்தேழு சிந்தையர் ஆண்டன்பு செய்வரார் அன்னே என்னும்.
ஆண்டு அன்பு செய்வரார்
உன்னற்கரிய சீருத்தர மங்கையர் மன்னுவதென் நெஞ்சில் அன்னே என்னும்.
வருவதென் நெஞ்சில் மாலையன் காண்கிறார் என்ன அதிசயம் அன்னே என்னும்.
என்னும் வெள்ளை கலிங்கத்தர் வெந்தேரு முண்டத்தர் பள்ளிக்கு பாயத்தர் அன்னே என்னும்
பள்ளி குப்பாயத்தர் பார்வரி மேற்கொண்டேன் உள்ளம் கவர்
தர் பார்பரி மேற்கொண்டென் உள்ளம் கவர்வரால் அன்னே என்னோ தாலியருகினர் சந்தன சாந்தினர் ஆள் எம்மை ஆழ்வரால் அன்னே என்னோ
ஆள் எம்மை ஆளும் அடிகளார் தங்கையில் தாளம் இருந்தார் அன்னே என்னும்.
தம் கையில் என்னோ தையலோர் பங்கினர் தாவத வேடத்தர் ஐயம் புகுவரால் அன்னே என்னோ
ஐயம் புகுந்தவர் போதனம் என் உள்ளம் தனையும் இது என்ன அன்னே என்னும்.
இன்னும் கொன்றை மதியமும் கோவில மத்தமும் துண்ணிய சென்னியர் அன்னே என்னோ
மதியமும் கோவிலும் மத்தமும் துன்றிய சென்னியர் தோன்றிய சென்னியன் மத்தம் உன் மத்தமே என்றன
மத்த முன் மத்தமே என்றென காணவார் அன்னே என்னோ இன்றென காணவார் அன்னே என்னோ இன்றே என் காணவார் அன்னே என்னோ அன்னே என்னோ இன்னும் அன்னே என்னும் அன்னே என்னும்.
இன்றன அன்னே என்னோ அன்னே என்னோ அன்னே என்னோ அன்னே என்னோ.
அப்படிப்பட்ட இறைவன் நித்த மணாளர் நிரம்ப அழகியர்.
திருச்சிற்றம்பலம்.
பாருங்க, சுவாமி என்னைக்குமே அவனுக்கு கல்யாண கோலம் தான். பாருங்க, நம்ம தாத்தாக்கு வயசாகுது, இப்போ நம்ம நம்ம பாருங்க அப்பா எடுத்துக்க நம்ம கல்யாணம் பண்ணுவோம்.
ஆமா,
நம்ம போய் நேராக பண்ணுவோம், ஐயா நான் ஐயா கோயிலே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. சுவாமி எதுக்கே நம்ம என்ன பண்ணுவோம், திருமணம் செஞ்சால் கூட நமக்கு என்ன குழந்தை பிறந்து நம்மளுக்கு வயசாயிடும். அப்பா எப்படி அன்னைக்கு பார்த்தா அப்பா தானே இருக்கிறாரு, இன்னைக்கு அவர் என்ன பண்றோம், கல்யாணம் பண்றோம்.
அவரு அப்படியே தான் இருப்பார்.
நம்மளுக்கு என்ன அறுபதாங்கெல்லாம் அப்படியே தாண்டி தாண்டி போயினே இது.
நித்த மலரன் ஆனால நிரம்ப அழகு.
பாருங்க, சுவாமி நித்த மணாளர், என்னைக்குமே அவனது கல்யாண கோலம் தான்.
ஆமா, நிரம்ப.
எது நிரம்ப அழகியர். சுவாமிக்கு என்ன வயசாக போதான்னு அவனுக்கு என்ன, எனக்கு அவனுக்கு இனி இளமையும் இளமையும் இல்லை முதுமையும் இல்லை, இறப்பு பிறப்பிற்கெல்லாம் உட்படாதவன் யாரு, இறைவன்.
ம்.
அப்படின்னு நித்த மணாளன் நிரம்ப அழகியர். அவருடைய இறைவன் எங்க இருந்தா, சித்தத்து இருப்பரால் அன்னே என்னும் சித்தத்து இருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தர் ஆனந்தரார் அன்னே என்னும். அப்படிப்பட்ட சித்தத்தில் இருக்கக்கூடிய பெருமான் எங்க இருக்கிறார், திருப்பெருந்துறையில் இருக்கிறார். ஏன், சிந்தையே பெருமான் கோயிலாய் கொண்ட செல்வமே சிவ பெருமானேன்னு பாரோம். சிந்தையே பெருமான் கோவிலா கொண்டிருந்தான். எந்த இடத்துல, திருப்பெருந்துறையில. ஏன் திருப்பெருந்துறைக்கு நீங்க போனீங்கன்னா லிங்கம் இருக்காது, வெறும் ஆவுடை தான் இருக்கும்.
ஓ, ஆ
நம்ம இப்போ தேடுவோம் என்னடா சாமியை காணுமேன்னு. என்ன அங்க சிந்தையில நின்று கற்பனையா கும்பிடும்.
ஆ இன்னும் போக வேண்டும்.
அந்த சிந்தை தான் அங்க ஆத்மநாதர்னு பேர். ஆத்மா கண்ணுக்கு தெரியுதா?
அதான் நம்ம ஆத்மா நம்ம மனசுல நினைக்கிறாமா
அது போல இறைவன் அந்த எண்ணம் தான் அங்க இறைவனா தெரிவார்.
என்ன
அதான் சிந்தையே, அதான் சித்தத்து இருப்பவர் தென்னன் பெருந்துறை, திருப்பெருந்துறையே சொல்றார்.
இருப்பவர் தென்னன் பெருந்துறை
சித்தத்து இருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தர் ஆனந்தரார் அண்ணேன்.
தென்னன் பெருந்துறை
அப்படி ஆடார பூநூடை தோல் போடி பூசிட்டு, எது தோல் அணிஞ்சி பொடி பூசி ஒரு வேடம் இருந்தவாறு அண்ணேன். அப்படி இந்த வேடத்தெல்லாம் இருக்கிறாரு. அப்படி வேடம் இருந்தவா கண்டு கண்டு என் உள்ளம் வாடும் இது என்ன அண்ணேன்னு. பாருங்க, ஒரு தலைவியா வச்சு பாடுற, ஒரு தலைவி ஒரு கணவரை பார்த்து பாடக்கூடிய தன்மையில பாரு. ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போயிட்டா சொல்லுவாங்க, இப்போ அவர் நினைச்சு நினைச்சு அவரே அதே நினைச்சுன்னு இருப்பாங்களா இல்லையா கல்யாணம் ஆகிற வரைக்கும். இப்போ திடீர்னு ஒரு பொண்ணு பார்க்குறாங்கன்னா அந்த பொண்ணு நினைச்சிருமா இல்லையா, அந்த பொண்ணு என்ன அழகா இருக்குது, அதே வர்ணிக்கிறோமா இல்லையா மனசுல. அவ பாருங்க, மாணிக்கவாசகம் யாரு? இறைவனை தலைவனாகவும் தன்னை தலைவியாகவும் எண்ணி இணைந்து பாடுகிறார்.
என்ன
அதான் சொல்றாரு பாருங்க, ஆடார பூணு, ஆடார அறம்னா அரவுனா பாம்பு, அந்த ஆடக்கூடிய அந்த அரவு பூண்டு உடை தோலை பூ போட்டு பொடியை பூசி ஒரு வேடம் இருந்தவாறு என்ன, அந்த வேடம் கண்டு கண்டு என் உள்ளம் வாடும் இது என்ன, எது எதுக்கு வாடுது?
தோல் போட்டு
அதை பார்த்து பார்த்து ஆஹா இது எத்தனை எத்தனை நேரம் இந்த காட்சி நம்மளுக்கு கிடைக்குமோ நினைக்கும் போது கஷ்டம் வருமோ வராதா? இப்போ இன்பத்தை அனுபவிக்கிறோம், இந்த இன்பம் கொஞ்ச நாள் தானே அப்படின்னு நினைக்கும் போது துன்பம் வருதா இல்லையா? அப்ப இந்த இன்பம் எவ்வளவு நேரம் கிடைக்குமோ அப்படின்னு நினைக்கும் போது துன்பம் தன்னாலே வருது இல்லை? அதான் மாணிக்க சொல்றாரு, ஐயோ இந்த இன்பம் மீண்டும் எப்போது கிடைக்குமோ நினைக்கும் போது வாடும் இது என்ன அன்னே என்னும். தையல் ஒரு பங்கினர் தாபத வேடத்தரு ஐயம் புகுவரால் அன்னே என்னும். ஐயம் புகுந்தவர் போதல் என்னுள்ளம் நையும் இது என்ன அன்னே என்னும். அப்ப இறைவன் எப்படிலாம் இருக்கிறான் பாருங்க, கொன்றை மதியமும் கோவில மத்தமும் துன்றிய சென்னியர் அன்னே. நான் சென்னினா தலை நத்தம்.
ம்
அப்பட திருமண திருமுடியில என்னென்னலாம் வச்சிருக்கிறாரு பாருங்க, கொன்றையாகிய அந்த கொன்றையும், மதியினா நிலவு மதியையும், கூவில மத்தம்னா அது ஒரு ஒரு மலர், அந்த மத்தமும், துன்றிய சென்னியர் அதெல்லாம் தலையில சூடி கொண்டு இருக்கக்கூடிய சென் சென்னியை வைத்த அன்னே என்னும். துன்றிய சென்னியின் மத்தம் உன் மத்தமே, அதனே மத்தோன் மத்தனாக்கி. அப்படிப்பட்ட இறைவன் என்னை ஆண்டு கொண்ட பிறகு என்னன்னு எனக்கு ஆயிடுச்சு? அப்ப இரவாவதும் அறியேன் பகலாவதும் அறியேன் மத்தோன் என்னை மத்தனாக்கி.
ம்
பரற இல்லையா?
ம்
என்னை நான் என்பதறியேன் பகல் இரவாவதும் அறியேன் மனவாசகம் கடந்தான் என்னை மத்தோன் மத்தனாக்கி.
ம்
மத்தன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய சிந்தை அங்கே அடிமையாகி போவிடுதுன்னு அர்த்தம். மத்தன் என் மத்தனாக்கி அப்ப அந்த காதல் வயப்பட்டு போயிட்டேன்னு அர்த்தம்.
ம் ம்
அந்த காதல் வயப்பட்டு நான் போயிட்டேன். அதான் சொல்றாரு பாருங்க, அப்படிப்பட்ட துன்றிய சென்னியின் மத்தம் உன் மத்தமே இன்றெனக்கு ஆனவாறு அந்நேன. உன் மத்தம் தான் எனக்கு ஃபுல்லா என்னது, என் சிந்தையெல்லாம் உன் நினப்பாவே தான் இருக்குது.
உங்கள்கிட்டே இருக்கு.
ஏன் ஒரு காதல் பண்ணிட்டா என்ன உங்களுக்கு பாருங்க, பசி எடுக்க தூக்கம் வராது, அதுக்கிட்டே சேட் பண்ணி உட்காந்துக்கிறான் இந்த காலத்தில். அப்போ மத்தம் உன் மத்தமே உன் இன்றன காணவாறு அன்னே இன்னொன்று அற்புதமாக இந்த பதிகத்தை பாராயணம் செய்கின்றார் நமது மாணிக்கவாசக பெருமான். இந்த பதிகத்தை நாம் சிந்தித்ததற்கு இறைவனுடைய திருவருள் குடிமைக்கு இறைவனுடைய திருவடியை நாம் மகிழ்ந்து வணங்கி நாம் இன்றுடன் நிறைவு செய்து கொள்வோம். நாம் நமச்சிவாயம் என்கின்ற அந்த பஞ்சாட்சரத்தினை சிறிது நேரம் ஜெபித்து நாம் நிறைவு செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஈஸ்வரா.